நண்பர்களே, இன்னைக்கு மத்தியானம் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு தான். ஆனால் சாப்பாட்டுக்கு முன்னாடி சரியான மழை நண்பர்களே. இங்கே பாருங்க, அடடா, சரியான மழை நண்பர்களே. இங்கே பாருங்க, கொட்டி தீக்குது நண்பர்களே மழை. அடடா, கீழே கீழே எடுப்பா மழையை பாருங்க நண்பர்களே. அடடடா அடடா, அங்கே பாருங்க நண்பர்களே மழையை, சரியான மழை. ஒரு தண்ணி ஆறா போகுது நண்பர்களே. அடடடா, இப்போ நம்ம சாப்பிட போறோம் நண்பர்களே. சென்னை போயிட்டு வந்தோடனே கொஞ்சம் உடம்பு சரியில்லை. சென்னை போயிட்டு வந்ததுலேருந்து அப்பா தான் சொன்னேன் சளி பிடிச்சிச்சு என்ன பண்ணலான்னு என் ஒய்ஃப்கிட்ட கேட்டேன், என் மனைவிட்ட, என் பொண்டாட்டிகிட்ட கேட்டேன். அவள் தான் சொன்னா மீன் எடுத்து வா, ரசம் வச்சு தர்றேன்டா. மீன் ரசம் தமிழ் நான் தமிழ்நாட்டில் யாரும் சாப்பிட்டீங்களா? மீன் ரசம், மீனில் ரசம் சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்ருக்க மாட்டீங்க. சரியான சாப்பாடு தான் இப்போ சாப்பிட போகிறோம். மீன் ரசம் பாருங்க நண்பர்களே, இந்த அது சாதாரண ரசம், நெய் மீன் ரசம். என்னத்தை கொட்டுங்க புறாதி. நெய் மீன் ரசம் தான் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. மழை ஜோர்னு பெய்யுது. இந்த மழைக்கு எதுக்கு மீன் சாப்பாடு பார்த்து நண்பர்களே. கீழே பாருங்க, கொஞ்சோண்டு வெஜிடேரியன் எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் லைட்டாக வெஜிடேரியன். நல்ல மீன் பீஸை பார்த்தீங்களா, அருமையான பீஸ் நண்பர்களே. நண்பர்களே, தேனுன்னா கையில் ஊற்றி நக்கணும், ஃபேனுனா சுவிட்சை போட்டால் ஓடணும், மீனுனா எடுத்து கடிக்கணும். டைலாக் நல்லா இருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த சாப்பாடை குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷத்துல சாப்பிட்றோம். இதே மாதிரி டார்கெட்டு, ஓகேவா? டைம் ஸ்டார்ட் பண்ணுமா? One two three start time. நொறுக்கிற அஞ்சு நிமிஷம் சாப்பிட்றான் போல. ஏண்டி வெள்ளைப்பூடு போடாத போடான்றேன் போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் போட மாட்டேன் குசு. சும்மா கடுப்பை காட்டி வெள்ளைப்பூடு போடான்றேன் கேட்குற. ஏன்டி சொல்ல போடாடி இப்படி வெள்ளைப்பூடு போடுறா?
ரசத்துக்கு வெள்ளைப்பூடு போடாம எப்படியா வைக்க முடியும்?
வெள்ளைப்பூடு போட்டால் இந்த வெளியே கிளம்பிருச்சுதா அப்பா என்ன பண்ணுவேன்? அப்புறம் பூரா வைக்கிறாங்க. நீ என்னத்தே நீ பண்ணி நீ வை வாங்குற கூட்டிட்டு. ஐயோ டைம் ஸ்டார்ட்டா?
செம்ம டேஸ்ட்டு தக்காளி, வேறு லெவலில் ரசம். அருமையான பீஸு, மீன் பீஸு. எனக்கு இது சம்மந்தம், நீ தான் உன் பொறுப்பு தான். நீ தான் வெள்ளைப்பூடு போட்டு என்னை வெளியே வர வர. குலைச்சாடுறா மீசமணி, கொலடா கொலடா. வெள்ளை பூடு போடாத போடாத கேட்கணும். வெள்ளை பூடா.
டைம் ஆச்சா? என்ன இருக்கா? சாப்பிட ஆச்சா டைமு? ஆ டைம் முடிஞ்சு போச்சா? என்ன சொல்கிற?
ஏழரை, ஏழு முப்பத்தெட்டு,
ஐயோ,
ஏழு நாற்பது. சாமி.
மதுரையில் கனமழை. அப்பா.
ஆமாம், சாரி பா டிஸ்டர்பன்ஸ். சொல்கிறேன் இல்லை, வெள்ளைப்பூடு போடாத போட கேட்டு கேட்டு என்ன பெரிய கோவப்படுற, எல்லாம் ஒன்று எடுத்து எனக்கு கெட்ட பேர். நண்பர்களே, அருமையான மீன் குழம்பு சாப்பாடு, செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவலுன்னு சொல்லணும். சும்மா சொல்லக்கூடாது. என் பொண்டாட்டிக்கு தங்க காப்புதே வாங்கி போனேன். என்ன பண்ணுவேன் நான்? இந்த வீடியோவில் வச்சு செய்ய போகிறாங்க நீ, அது மட்டும் நல்லா தெரியுது. ஆனால் குசு அதிகம் இந்த வீடியோவில். நான் போட்ட வீடியோவில் குசு அதிகமாக போடும் இந்த வீடியோ தான். நண்பர்களே, நான் ஒன்று சொல்லி கோச்சுக்காதீங்க. குசு வந்தால் நான் என்ன பண்ண முடியும்? அடக்கக்கூடாது, போட்டுறணும். ஓகேங்களா? அதனால் தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சுக்குங்க. ஓகேங்களா? இதுக்கெல்லாம் காரணம் என் பொண்டாட்டி தான். கமாண்டில் எது இனி எதுவும் திட்டாதீங்க, அவ்வளவே திட்டுங்க. ஏன்னா அவதான் வெள்ளைப்பூடு போட்டு குசுவை கரைச்சி விட்றான். ஆ ஓகே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது மதுரை மீசை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வேலையை முடிச்சுக்கிடுவோம். Thank you நண்பர்களே. பைக்கில் எல்லாரும் ஹெல்மெட் போட்டுவாங்க. இதெல்லாம் இனி இல்லாமல் எல்லா வேலையும் வேண்டிக்கிறேன். அவளும் இரும ஆரம்பிச்சிட்டா. ஓகே, பாய் பாய் நம்மள. பாய் பாய்.